ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. சித்சபேஷா சிவ சிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே. திருச்சிற்றம்பலம். லீலா முலையாளிவளாகிலும் அற்றம் தீர்க்கும் அறிவிலள்ளாகிலும் கற்றை செஞ்சடையான் கடம்பந்துறை பெற்றம் ஊர்தி என்றாள் எங்கள் பேரையே. தனகிருந்ததோர் தன்மயராகிலும் முனகு தீர தொழுதெழுமின்களோ. கனக புன்சடையான் கடம்பந்துறை நினைய வல்லவர் நீழ்விசும் வாழ்வரே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சைவ அன்பர்கள் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சைவ பெருமக்கள் அனுதினமும் எம்பிரானுடைய சிறப்புகளையும் சைவ சமயத்தினுடைய சிறப்புகளையும் தொடர்ந்து சிந்தித்து வரும் வண்ணமாக நமது சைவம் டாட் ஓஆர்ஜியின் மூலமாக வெவ்வேறு விதமான சைவ சமயத்தினுடைய ஞான சொற்பொழிவுகள், புராண சொற்பொழிவுகள் முதலானவைகளை எல்லாம் தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய நமது சைவம் டாட் ஓஆர்ஜி அனைத்து அன்பர் பெருமக்களுக்கும் நமது நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, உலகெங்கிலும் இருந்து கொண்டு சிவபெருமானை மனமொழி மெய்களால் பக்தி செய்து எம்பிரானுடைய பெருமைகளை எல்லாம் நமது சைவம் டாட் ஓஆர்ஜியின் மூலமாக அனுதினமும் கேட்டு அந்த சிவானந்த பெருவெள்ளத்தில் திளைக்கக்கூடிய சைவ சமய அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நாம் வாரந்தோறும் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிறு கிழமைகளிலே எம்பிரானுடைய மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய மும்மை சிறப்புகளிலே தீர்த்தங்களினுடைய சிறப்புகளை எல்லாம், தீர்த்தங்களினுடைய பெருமைகள், தீர்த்தங்களை பற்றிய புராணங்கள் சொல்லக்கூடிய சிறப்புகள், ஆகமங்கள் சொல்லக்கூடிய சிறப்புகள் மற்றும் இந்த தீர்த்தங்களை போற்றி பேண வேண்டிய அவசியம், அதை பராமரிக்கக்கூடிய சைவ சமய சாத்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதிமுறைகள் முதலானவற்றையெல்லாம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே என்ற தேவாரத்தின் வரியாக அமைந்திருக்கக்கூடிய தலைப்பிலே சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே என்ற தலைப்பிலே நாம் தொடர்ந்து சிந்திப்பதற்கு திருவருளும் குருவருளும் நமக்கு கூட்டியுள்ளது. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்து ஓதிய சீர் திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே என்று சைவ சமயத்தின் மேல் ஒரு சமயமானது எந்த சமயமுமே இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்திலே தோன்றி இருக்கக்கூடிய மற்ற சமயங்கள் எல்லாம் பிறந்து இறந்து வாழ்க்கை துன்பங்களை எல்லாம் அடையக்கூடிய உயிர்களினாலே தோற்று வைக்கப்பட்ட சமயங்கள் மற்ற சமயங்கள் அனைத்தும். ஆனால் நமது சைவ சமயம் பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளாக விளங்கக்கூடிய சிவபெருமானாலே தோற்றுவிக்கப்பட்டது சைவ சமயம். சிவேன ஸ்தாபிதம் சைவம், சைவேன ஸ்தாபிதம் சிவம் என்று சிவபெருமானாலே அருளப்பட்ட இருபத்தி எட்டு ஆகமங்களிலே ஒன்றான ஸ்ரீமத் காரணாகமம் குறிப்பிடுகிறது. ஆக சிவேன ஸ்தாபிதம் சைவம் என்று சிவபெருமானே இந்த சைவ சமயத்தை ஸ்தாபித்துள்ளார். அவ்வாறு இந்த பிறப்பிறப்பில்லாத பரம்பொருளாலே ஸ்தாபிக்கப்பட்ட நமது சைவ சமயம் என்பது சமயாதீதம் என்று சொல்லப்படுகிறது. சமயங்களை எல்லாம் கடந்தது, மேலான முக்தியை, பரமுக்தியை, மீண்டும் பிறப்பு இறப்பு என்ற துன்பத்தை, பிறவி துன்பத்தை உயிர்கள் அனுபவிக்காமல் இருப்பதற்கு பின்பற்றப்பட வேண்டிய ஒரு மேலான நெறி என்பதாலே இந்த நமது சைவ சமயத்திற்கு சமயாதீதம் என்று சிறப்பாக சொல்லப்படுகிறது இந்த சைவ சமயம். ஒவ்வொரு சமயம் என்று வரும் பொழுது அந்த சமயங்களுக்கு நூல்கள் ஆதாரமாக விளங்குகின்றன. அவ்வாறு நமது சைவ சமயத்துக்கு இருக்கக்கூடிய நூல்கள் என்பன வேதமும் சிவாகமும். வேதமோடு ஆகமம் மெய்யாம் இறைவன் நூல் என்பது திருமூலர் பெருமானுடைய வாக்கு. மற்ற நூல்கள் எல்லாம் இந்த வேத சிவாகமங்களில் இருந்து விரிந்த நூல்கள் என்பது சிவஞான சித்தியாரிலே அருணந்தி சிவாச்சாரிய பெருமான் சகலாகம பண்டிதர் எடுத்துரைக்கின்றார். ஆக இந்த வேத சிவாகமத்தின் வழியிலேயே நால்வர் பெருமக்களினுடைய தேவாரங்கள், திருவாசகம் மற்றும் மற்ற ஆசிரியர் பெருமக்களினாலே அருளி செய்யப்பட்ட பன்னிரு திருமுறைகளும் அதை தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கக்கூடிய சந்தானாச்சாரிய பெருமக்களினாலே செய்யப்பட்ட மெய்கண்ட சாத்திரங்களும் இன்னும் பல சைவ சமய நூல்களும் சைவ சமய அருளாளர்களாலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய பல நூல்கள் அனைத்தும் இந்த வேதம் சிவாகமம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு நூல்களினுடைய வழிநூல்களாகவே அமைந்திருக்கு இருப்பதை நாம் தொடர்ந்து பல்வேறு விதமான சொற்பொழிவுகளிலே கண்டு வருகின்றோம். அவ்வாறு இந்த வேத சிவாகமங்கள் எல்லாம் சிவபரம்பொருளினாலே அருளி செய்யப்பட்டது என்பதாலே இந்த சிவாகமங்கள் வேதம் பொதுவாக அமைந்திருக்கக்கூடியது, சிவாகமம் என்பது சிறப்பு நூலாக அமைந்திருக்கக்கூடியது. இந்த உயிர்களினுடைய ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலங்கள் நீங்கி சிவபெருமானுடைய அந்த திருவடி நிழலை பாசங்கள் நீங்கி பசுவாகிய உயிர் பதிப்பொருளை அடைதல் என்ற முப்பொருளே முப்பொருள் விளக்கமே இந்த சிவாகமங்கள். இந்த சிவாகமங்களிலே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லக்கூடிய நான்கு பாதங்களிலே சிவபரம்பொருள் உயிர்களுக்கு மேலான நெறியை அவரவர்களினுடைய பக்குவத்திற்கு தக்கவாறு அருளியிருக்கின்றார். உடலாலே எம்பெருமானுக்கு செய்யக்கூடிய தொண்டுகள் எல்லாம் சரியை என்ற நெறியிலும், உடலாலும் உள்ளத்தாலும் சேர்ந்து செய்யக்கூடிய சிவ தொண்டுகள் எல்லாம் கிரியை என்ற நெறியிலும், உடலாலும் உள்ளத்தாலும் மற்றும் நமது மூச்சுடன் கூடி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் யோகம் என்ற நெறியிலும், அதன் பிறகு முப்பொருள் விளக்கத்தை சிவபெருமானுடைய நமது பசு ஞானங்கள் எல்லாம் நீங்கி அந்த சிவபெருமானுடைய அருளக்கூடியதாகிய அந்த பதிஞானத்தை பெறுதல் என்பது ஞானபாதத்தின் சாராம்சமாகவும் விளங்குகிறது. ஆக இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு பாதங்களும் பொதுவாக மொட்டு, மலர், காய், கனி என்ற வகையிலே சரியையின்றி கிரியை இல்லை, கிரியையின்றி யோகம் இல்லை, யோகமின்றி ஞானம் இல்லை. ஆக இவைகளெல்லாம் சோபான முறை என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு படிநிலை. சோபானம் என்றால் படி, ஏணி படியிலே ஏறி செல்வது போல சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று இந்த நான்கு நிலைகளிலே ஏறி செல்லுதல் என்பது சைவ சமயம் காட்டக்கூடிய மேலான நெறியாக இருக்கிறது. இந்த ஞான நெறி என்று சொல்லக்கூடிய இந்த நான்காவது பாதம்தான் சிறப்பானதாக இருந்தாலும் அந்த ஞானத்தை நேரடியாக எளிமையாக யாரும் பெற்றுவிட முடியாது. அந்த ஞானத்தை பெறுவதற்கு சரியை, கிரியை, யோகம் இவைகள் மூன்றும் படிநிலைகளாக அமைந்திருக்கின்றன. இந்த சரியிலே செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஞானத்தின் ஆதாரமும், அதே போல கிரியையில் ஒவ்வொரு விஷயமும் ஞானத்தின் ஆதாரமாகவே விளங்குகின்றன. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல வேண்டுமே ஆனால், பொதுவாக சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் செய்கின்றோம். அபிஷேகம் செய்துவிட்டு சுவாமிக்கு சந்தனத்தினாலே அலங்காரம் செய்கின்றோம், வஸ்திரங்களை எல்லாம் பெருமானுக்கு அர்ப்பணிக்கின்றோம், மலர் மாலைகள் முதலானவைகளை பெருமானுக்கு அர்ப்பணிக்கின்றோம், தூப தீபம் முதலானவைகளை எல்லாம் சுவாமிக்கு காட்டுகின்றோம், நைவேத்தியம் முதலானவைகளை எல்லாம் பெருமானுக்கு படைக்கின்றோம், தீபாராதனை முதலானவைகளை அந்த பூஜையிலே காட்டுகின்றோம். இவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தத்துவார்த்தமாக அமைந்தது இந்த கிரியை நெறிகள் எல்லாம். எதுவுமே சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. சிவபரம்பொருள் அனாதிமுத்த பொருளாக இருக்கக்கூடியவர், சுவாவத்தினாலேயே தூய்மையாக இருக்கக்கூடியவர், நிர்மலமானவர், நிஷ்கலம், நிர்மலம், நிர்விகல்பம் என்றெல்லாம் அவரை வேதங்களும் ஆகமங்களும் துதிக்கின்றன. ஆக பொதுவாக நாம் ஸ்நானம் குளிப்பது என்பது நம்முடைய அழுக்குகள் எல்லாம், சரீரத்திலே இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் நீங்குவதற்காக நாம் குளிக்கின்றோம். ஆனால் சிவபரம்பொருளுக்கு ஸ்நானம் செய்விப்பது எதற்காக என்றால், நம்முடைய அன்பினாலே பெருமானை ஸ்நானம் செய்விக்கின்றோம். அதன் மூலமாக அந்த அன்பு பெருகுகிறது. அந்த அன்பு பெருகும் பொழுது நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த மலமானது நமக்கு நிவர்த்தியாகுதலின் பொருட்டு பெருமானுக்கு அந்த ஸ்நானமானது செய்விக்கப்படுகிறது. அதே போல பெருமானுக்கு சந்தனம் அரைத்து வைக்கின்றோம் என்றால் சந்தனம் என்பது ஒரு நீங்காத வாசனையை தரக்கூடிய பொருளாக விளங்குகிறது. அதிலே ஈரம் காய்ந்தாலும் கூட அந்த வாசம் என்பது அந்த சந்தனத்திலே எப்பொழுதும் இருக்கும். அந்த கட்டையை உரைத்து அதிலிருந்து அந்த சந்தனமானது கிடைக்கிறது. ஆக நம்முடைய நினைப்பு என்பது எப்பொழுதும் அந்த சிவபரம்பொருளையே நினைத்தல் வேண்டும். சிவபரம்பொருளுக்காகவே நாம் உடலாலும் மனதாலும் வாக்கினாலும் எப்பொழுதும் பணி செய்ய வேண்டும். அதன் மூலமாக எப்பொழுதும் சிவபரம்பொருளையே நினைத்திருக்க வேண்டும். அந்த நெறியை நமக்கு பெருமான் அருள வேண்டும் என்பதற்காக பெருமானுக்கு இந்த சந்தனத்தை சிவபூஜையிலே நாம் சமர்ப்பிக்கின்றோம். அதே போல பெருமானுக்கு மலர்கள் எல்லாம் சாற்றுகிறோம். அவ்வாறு சாற்றும் பொழுது அஹிம்சை, இந்திரிய நிகிரகம், சாந்தி, தயை, ஞானம், தவம், சத்தியம், பாவம் என்று சொல்லுவார்கள். எட்டு மலர்கள் ஆகமங்கள் குறிப்பிடுகின்றன. அட்டமாமலர் சூடும் வாட்போக்கியார் என்பது நாவுக்கரச பெருமானுடைய தேவார். அஹிம்சை, பிற உயிர்களுக்கு துன்பம் தராமல் இருத்தல் என்பது அஹிம்சை. இந்திரிய நிகிரகம் என்பது புலன்களை எல்லாம் அடக்கி சிவபெருமானுடைய நெறியை, அந்த சிவநெறியிலே புலன்களை செலுத்துவது. நாவுக்கரச பெருமான் அருளி செய்திருக்கக்கூடிய திரு அங்கமாலையிலே பார்க்கும் பொழுது காதுகளாலே செவிகளால் பயன் என்ன, கண்களால் பயன் என்ன, மூக்கினால் பயன் என்ன, கால்களினால் பயன் என்ன, கைகளால் பயன் என்ன, இவைகளெல்லாம் எப்பொழுது பயன் பெறும் என்றால் சிவபரம்பொருளுக்கு நாம் அந்த தொண்டுகளை செய்வதன் மூலமாகத்தான் நமது இந்த கரணங்கள் எல்லாம் அவைகள் வாய்த்த பயனை அது பெறுகின்றன. ஆக இந்த புலனடக்கத்தின் மூலமாக சிவபரம்பொருளுக்கு தொண்டு செய்தல் என்பது இரண்டாவது. அடுத்ததாவது சாந்தி என்று சொல்லக்கூடிய எப்பொழுதும் மன அமைதியிலே இருந்து நம்மை சுற்றி நடக்கக்கூடிய இன்பம் துன்பம் எவை வந்தாலும் அதிலே சிவபரம்பொருளை நினைத்து நலம் தீங்கினும் உன்னை மறந்தறியேன் என்பது அப்பர் பெருமான் வாக்கு. அவ்வாறு நமக்கு நலம் வந்தாலும் சரி தீங்கு வந்தாலும் அதிலே அந்த சைவ நெறியை விட்டுவிடாது சிவபரம்பொருளை நினைத்தல் என்பது, அதை அறிந்து மன அமைதி கொள்ளுதல் என்பது சாந்தி என்று சொல்லப்படும். தயை என்பது பிற உயிர்களிடத்திலே நாம் செலுத்தக்கூடிய அந்த அன்பு, தயவு, இவைகளெல்லாம் தயை என்று சொல்லப்படுகிறது.
அன்பே சிவமாவது யாவரும் அறிகிறார், அன்பே சிவமா என்று அந்த அன்பே சிவமாக விளங்கக்கூடியது என்பது திருமூலர் பெருமானுடைய வாக்காக இருக்கிறது. அடுத்ததாவது ஞானம் என்பது இந்த பாச அறிவில் பசு அறிவில் பற்றற்கு அரிய பரண்யாவன், பாச அறிவில் பசு அறிவில் பயில பணிக்கும் அவன் யாவன். இந்த பாச அறிவு பசு அறிவுகளாலே எம்பெருமானை நாம் அடைந்து விட முடியாது. அதன் மேல் அந்த சிவஞானம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய தன்னருளாலே வரக்கூடிய ஞானத்தினால்தான் பெருமானை அறிய முடியும். அவ்வாறு அந்த பதிஞானத்தை பெறுதல் என்பது ஞானம் என்ற புஷ்பமாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக தவம் என்று சொல்லக்கூடியது நாம் அன்றாடம் செய்யக்கூடிய சிவபெருமானுக்கு உடலாலும் மனதாலும் செய்யக்கூடிய தொண்டுகளை எல்லாம் தொடர்ந்து செய்து வருதல் என்பது தவமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பெரிய புராணத்திலே ஒவ்வொரு நாயன்மார் பெருமக்களினுடைய புராணங்களை எல்லாம் பார்க்கின்றோம். அவர்கள் செய்யக்கூடிய தொண்டுகளை எல்லாம் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். எதையும் விடு, தனக்கு தீங்கு வந்த காலத்திலும் கூட பெருமானுக்கு செய்யக்கூடிய அந்த தொண்டை நிறுத்தாமல் தொடர்ந்து அந்த திருவருளாலே செய்யக்கூடிய தன்மை என்பது தவம் என்று சொல்லப்படுகிறது. தனக்கு துன்பம் வந்த காலத்திலும் பெருமானுக்கு தூபம் இடுதலை நிறுத்தாத குங்கிலிய கலையனார். அதே போல நாட்டிலே பசி பஞ்சம் முதலானவைகள் எல்லாம் தொடர்ந்து வந்த பொழுதினும் அனுதினமும் பெருமானை ஆலயத்திலே பூஜிக்கக்கூடிய புகழ்த்துணை நாயனார். இது போல எல்லா நாயன்மார்களும் தமக்கு தான் எடுத்துக்கொண்ட அந்த தொண்டை இடைவிடாது செய்தல் என்பதுதான் தவம் என்று காட்டப்பட்டிருக்கிறது. ஆக சிவன் அடியார் பெருமக்கள் தீட்சை முதலானவைகளை பெற்றுக் கொண்டவர்கள் குருவினாலே உபதேசம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மந்திரங்களை அனுதினமும் அனுஷ்டானம் முதலானவைகளையும் அந்த ஜபம் முதலானவைகளையும் மற்றும் ஆலயத்துக்கு செல்லுதல், பெருமானுக்கு தினம் தினம் செய்யக்கூடிய தொண்டுகள் அல்லது வாரத்திலே செய்யக்கூடிய தொண்டுகள், இவைகளை எல்லாம் அனுதினமும் தொடர்ந்து செய்து செய்து வரக்கூடிய தொண்டுகள் எல்லாம் தவம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சத்தியம் என்று சொல்லக்கூடியது எம்பெருமானே மெய்ப்பொருளாக விளங்குகின்றார். சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம என்பது வேதங்களினுடைய வாக்கு. அதே போல ரிதகும் சத்தியம் பரம் பிரம்ம புருஷம் என்பது பெருமானே உண்மை பொருளாக விளங்குவதாலே நாம் எப்பொழுதும் பெருமானுக்கு உண்மையாக இருத்தல் என்பது இந்த சத்தியம் என்று சொல்லப்படுகிறது.
அடுத்ததாக பாவம் என்று சொல்லக்கூடியது அனைத்து உயிர்களிடத்திலும் சிவத்தை பார்த்தல், அனைத்து பொருள்களிடத்திலும் சிவத்தை பார்த்தல் என்பதாக அந்த சிவபாவம் என்பது உயிருக்கு வாய்த்தல் என்பது பாவம் என்று சொல்லக்கூடிய புஷ்பமாக. அகிம்சை, இந்திரிய நிகிரகம், சாந்தி, தயை, ஞானம், தவம், சத்தியம், பாவம் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த எட்டு குணங்களும் அகப்பூஜையிலே மலர்களாக சொல்லப்பட்டிருக்கின்றன. வெளியிலே நாம் பெருமானுக்கு மலரை இட்டு அர்ச்சித்து வணங்குவதாலே நமக்கு இந்த மேலான குணங்கள் எல்லாம் நமக்கு கைவரப்பெறும், நமக்கு இந்த மேலான குணங்கள் எல்லாம் நம்மிடத்தே வளரும் என்பதற்காகத்தான் மலர்களை கொண்டு பெருமானை அர்ச்சித்தல் என்பது சிவாகமங்களிலே காட்டப்பட்டிருக்கின்றன. நமது மனதிலே இருக்கக்கூடிய அகங்காரம் முதலானவைகள் எல்லாம் நீங்க வேண்டும், யான் எனது என்று இருக்கக்கூடிய அந்த அகங்காரமானது நீங்க வேண்டும் என்பதற்காக காட்டப்படக்கூடியது தூபம். அந்த தூபத்திலே இருக்கக்கூடிய அக்னியிலே அந்த சாம்பிராணியை போட்டவுடன் அந்த சாம்பிராணியானது அப்படியே உருகி அந்த நறுமண புகையாக மேலிடுகிறது. அதுபோல பெருமானை நினைத்து பெருமானுக்கு செய்யக்கூடிய இந்த தொண்டு முதலானவைகளை எல்லாம் நாம் செய்யும் பொழுது யான் எனது என்று சொல்லக்கூடிய அந்த மனதிலே தோன்றக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாம், இந்த உயிரிடத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆணவ மலத்தினுடைய வெளிப்பாடுகள் எல்லாம் பெருமானிடத்திலே உருகி அவைகள் எல்லாம் யான் எனது என்று அற்ற இடமே மோன பேரானந்தம் முடியாக என்பது குமரகுருபரர் வாக்கு கந்தர் கலிவெண்பாவிலே. ஆக அதை காட்டக்கூடியது தூபம். அடுத்ததாக தீபத்தை காட்டும் பொழுது பல பிறவிகளிலே நாம் செய்த வினைகள் எல்லாம் அங்கே எண்ணெயின் வடிவமாகவும், அதில் இருக்கக்கூடிய திரி என்பது நம்முடைய உயிரின் வடிவமாகவும், அந்த திரியின் நுனியிலே எரியக்கூடிய அந்த தீப ஜோதியானது சிவபெருமானுடைய மேலான சிவஞானமாகவும் காட்டப்பட்டு, அந்த சிவஞானமானது ஒளிவிட ஒளிவிட இந்த பிறவியிலே பல பிறவிகளிலே செய்த கர்ம வினைகள் எல்லாம் இந்த உயிருக்கு நீங்கும் என்பதை காட்டக்கூடியது, உயிருக்கு ஞானத்தை தரக்கூடியதாக அந்த தீப உபசாரமானது விளங்குகிறது. நைவேத்தியம் என்பது இந்த தற்போதம் நீங்கி உயிரானது சிவபரம்பொருளை பக்குவத்தாலே, பக்குவம் வந்து தற்போதம் நீங்கி குருவருளாலே உயிரானது சிவபரம்பொருளினுடைய திருவடியை அடைதல் என்பது நைவேத்தியமாக சொல்லப்பட்டது. எதற்கு இந்த கிரியைகளினுடைய விளக்கங்களை எல்லாம் இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம் என்றால், இவ்வாறு ஒவ்வொரு கிரியைகளும் ஒவ்வொரு தத்துவார்த்தங்களை கொண்டதாக அமைந்திருப்பது நமது சைவ சமயத்திலேதான். இதே நாம் முன்னர் உற்சவ விதிகளை எல்லாம், உற்சவத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் மிக்க சீர்வளர் திருவிழா என்ற தலைப்பிலே நாம் பார்த்து வந்தோம். அதிலே பார்க்கும் பொழுது அந்த கொடிமரமானது சிவபரம்பொருளை காட்டக்கூடியதாகவும், கொடியிலே இருக்கக்கூடிய வரைந்திருக்கக்கூடிய அந்த ரிஷபம், அந்த நந்திதேவரனுடைய உருவமானது உயிர்களை காட்டுவதாகவும், ஆச்சாரியராக இருக்கக்கூடிய சிவாச்சாரியாரானவர் அங்கே குரு வடிவமாகவும், அந்த கொடியிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த கயிறானது அருட்சக்தியின் வடிவமாகவும் சொல்லப்பட்டு, குருவருளினாலே அருளாகிய சக்தியினுடைய துணையினாலே இந்த பசுவாகிய உயிரானது சிவமாகிய அந்த கொடிக்கம்பத்திலே சிவத்தோடு கலக்கின்றது என்ற தத்துவத்தை காட்டக்கூடியது கொடியேற்றத்தினுடைய சிறப்பு. ஆக ஒவ்வொரு கிரியைகளும் ஒவ்வொரு செயலும் நமது சைவ சமயத்திலே விதிக்கப்பட்டிருக்கக்கூடியவை அனைத்துமே ஞானத்தினுடைய வெளிப்பாடாக அதனுடைய தத்துவார்த்தத்தை காட்டுவதாகத்தான் அமைந்திருக்கின்றதே தவிர அது சாதாரணமாக செய்யப்படுவது அல்ல என்பதை சைவ பெருமக்கள் நன்றாக உணர வேண்டும் என்பது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. இவ்வாறு நமது சைவ சமயத்திலே மூன்று பொருள்கள், முப்பொருள், ஆ பதி பசு பாசம் என்பது மூன்று முப்பொருள்கள் ஆகமங்கள் சைவ சமயத்திலே குறிப்பிடுகின்றன. மும்மலங்கள், ஆணவம் கன்மம் மாயை என்பது மும்மலங்கள், அவைகள் நீங்கப்பெற வேண்டும். மூன்று விதமான ஆன்மாக்கள் சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகிறது. சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் என்று சொல்லக்கூடிய மூன்று விதமான ஆன்மாக்கள். முக்கரணங்களினுடைய சுத்தி, மனம் வாக்கு காயம் என்று சொல்லக்கூடிய முக்கரணங்களினுடைய சுத்தியானது சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சைவ சமயத்திலே இந்த மூன்று சிறப்புகள் என்பது மிக மிக விளக்கமாக ஒவ்வொரு நிலையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய வண்ணமாக ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு புராணங்களிலே சொல்லும் பொழுது அந்த ஸ்தலத்திலே இருக்கக்கூடிய மூர்த்தியினுடைய சிறப்பு, அந்த தலத்தினுடைய சிறப்பு, அந்த தலத்தில் விளங்கக்கூடிய இந்த தீர்த்தங்களினுடைய சிறப்பு என்று இந்த மும்மை சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தாயுமான சுவாமிகள் சொல்லும் பொழுது மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று முறையாய் தொடங்கினோர்க்கு வாய் சொல்ல சர்க்குருவும் வாய்த்திடுமே பராபரமே என்பது தாயுமானவர் சுவாமிகள் வாக்கு. ஆக ஒருவர் தனக்கு இயன்ற வகையிலே ஒவ்வொரு ஸ்தலத்திற்கு சென்று அங்கே தீர்த்தத்திலே நீராடி அந்த தலத்திலே தங்கியிருந்து அந்த சிவபெருமானை தரிசித்து அவருடைய அருளை முறையாக பெறும் பொழுது அவருக்கு தக்க சமயத்திலே தக்க குருநாதர் வடிவாக சிவபரம்பொருளே எழுந்தருளி அவருக்கு ஞானோபதேசத்தை செய்து அந்த சிவபரம்பொருளை நோக்கி அந்த பக்தியை செலுத்திய அந்த உயிருக்கு மேலான கதியாகிய சிவகதியை பெறுவதற்கு பெருமான் அருளுகின்றார் என்பதை எடுத்து காட்டக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அவ்வாறு பல அன்பர் பெருமக்கள், சைவ சமயத்திலே இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாம் கடந்த ஒரு இருபது முப்பது வருடங்களை காட்டிலும் இப்பொழுது வெவ்வேறு பணிகள் எல்லாம் இருந்தாலும் சிவபெருமானுடைய அந்த திருவடியிலே அன்பு கொண்ட பக்தர் பெருமக்கள் வெவ்வேறு பணிகளுக்கு இடையேயும் வாரந்தோறும் பல்வேறு ஸ்தலங்களுக்கு வார இறுதியிலே சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலே வெவ்வேறு ஸ்தலங்களுக்கு சென்று அங்கே பெருமானை வழிபட்டு அந்த பெருமானுடைய திருவருளை பெறுகின்றார்கள். அவ்வாறு பெறும் பொழுது இந்த தீர்த்தங்களிலே ஸ்நானம் செய்து மூர்த்தியை தரிசித்து அந்த தலத்திலே தங்கி அந்த திருவருளை பெற வேண்டும். அந்த தீர்த்தத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் தொடர்ந்து மூர்த்தியினுடைய சிறப்பையும் தலத்தினுடைய சிறப்பை மட்டும் அறிந்தால் போராது, அந்த தீர்த்தத்தினுடைய சிறப்பையும் அறிய வேண்டும் என்ற வண்ணமாக சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே என்ற வகையிலே நாம் வாரந்தோறும் தொடர்ந்து சிவ ஸ்தலங்களிலே விளங்கக்கூடிய இந்த தீர்த்த சிறப்புகளை எல்லாம் காண இருக்கின்றோம். பெருமான் அஷ்டமூர்த்தங்களாக விளங்குவார். அட்டமூர்த்தமாம் வாழ்வே மெய்ஞானம் தரும் அட்டயோக தவமே என்பது குமரகுருபரனுடைய திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா. இந்த எட்டு மூர்த்தங்கள் என்பது சிவபெருமான் நிலமாக இருக்கின்றார் க்ஷ்மாமூர்த்தி, நீராக இருக்கின்றார் ஜலமூர்த்தி, அக்னி வடிவமாக இருக்கின்றார் வன்னிமூர்த்தி, காற்றின் வடிவமாக இருக்கின்றார் வாயுமூர்த்தி, ஆகாயத்தின் வடிவமாக இருக்கின்றார் வியோமமூர்த்தி, சூரியன் உள்ளே இருந்து பிரகாசிக்கின்றார் அது அர்க்கமூர்த்தி, சந்திரன் உள்ளே இருந்து பிரகாசிக்கின்றார் அது இந்துமூர்த்தி, உயிர்கள் தோறும் இருந்து அருளுகின்றார் அது எஜமான மூர்த்தி என்று பெருமான் அஷ்டமூர்த்தமாக விளங்குகின்றார். இந்த எட்டு மூர்த்திகளிலே ஒன்றாக விளங்கக்கூடியவர் ஜலமூர்த்தி. நீரி நீர் நீரின் வடிவமாக பெருமான் இருந்து அருளக்கூடிய தன்மை என்பது இங்கே ஜலமூர்த்தி என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி என்பது திருமுறைகளிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாக்கு. அந்த நீரின் வடிவமாக இருக்கக்கூடிய பெருமான் தான் இந்த தீர்த்தங்களாக விளங்குகின்றார். தரதி என்று வடமொழியிலே சொல்லும். தரதி என்றால் காப்பாற்றுவது, கடை தேற்றுவது. ஆக உயிர்களை பிறவியாகிய கடலில் இருந்து, பிறவியாகிய துன்பத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கருவியாக இருக்கக்கூடியது இந்த தீர்த்தம் என்பதாக தீர்த்தத்தினுடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் புண்ணிய ஸ்தல விருட்சம் என்று உண்டு, புண்ணிய தீர்த்தம் என்று உண்டு. அவைகளினுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் தொடர்ந்து வரக்கூடிய வாரங்களிலே காண்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அன்பர் பெருமக்கள் அனைவரும் இந்த தீர்த்தத்தின் சிறப்புகளை எல்லாம் அறிந்து கொண்டு அந்த தீர்த்தங்களை எல்லாம் போற்றி பாதுகாத்து இந்த தீர்த்தத்தினுடைய பெருமையை அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் அதனை அனுபவித்தலையும் செய்ய வேண்டும். நாயன்மார் பெருமக்களிலும் பல நாயன்மார்கள், தண்டியடிகள் பெருமான் மற்றும் திருநாளை போவார் நாயனார், இவர்களெல்லாம் திருக்குளங்களை வெட்டி அந்த தீர்த்த சிறப்புகளை எல்லாம் செய்திருக்கின்றார்கள். நாமும் அவர்களை பின்பற்றி இந்த தீர்த்தத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் அறிந்து உணர்ந்து சிவபெருமானுடைய தன்னருளை பெறுவோமாக என்று சொல்லி இன்றைய தீர்த்த சிறப்பினுடைய ஞான பூசையை இன்றைய நாளிலே நிறைவு செய்யும். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பல நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.